எல்லாருக்கும் வணக்கம். நான் உம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதாவது ஜோதிடம் சார்ந்த அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாச்சும் கேள்வியோ சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் குறிப்பிடுகின்ற ராசிக்காரங்களில் பத்து பேருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக ஜோதிட பலன்கள் நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? சப்போஸ் இந்த பதிவில் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, உங்கள் ஜாதகத்துக்கான பதில் கிடைக்கலன்னா அடுத்த வீடியோவில் நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களுடைய கேள்வி நீங்கள் குறிப்பிடலாம். நிச்சயமாக பத்து பேருக்கு நம்ம வந்து இலவசமாக ஜோதிட பலன்கள் உறுதியாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கமெண்ட் பாக்ஸில். மேலும் இது வந்து ஒரு சோதனை முயற்சியாக தான் இருக்குங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிக்கலாம். இது எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு மேற்கொண்டு நம்ம என்ன இதை பண்ணலாமா வேண்டாமா அல்லது இன்னும் நம்பர்ஸை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நம்ம போக போக வீடியோக்குடைய கமெண்ட்ஸோடைய அளவை பொறுத்து நம்ம வந்து இதை பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன கொடுக்க போகிறது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு மூலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள், அதாவது மூலத்தின் அதிபதி யாருன்னு பார்க்கும்போது கேது பகவான், தனுசு ராசி அதிபதினு பார்க்கும்போது குரு பகவான். சரிங்களா? ஸோ குரு ராசிக்கு ஏழாம் இடத்துலையும் கேது ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துலையும் அமர்ந்திருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. இந்த காலகட்டங்கள், அதாவது என்ன இருந்தாலும் சரி, ராசிநாதன் ராசியை பார்க்குற வரைக்கும் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி சார்ந்த விஷயங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, உங்களோட முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி உடன் பிறந்த ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளாலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஆதாயங்கள் சார்ந்த விஷயங்களை இந்த காலகட்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை இந்த மாதத்துடைய முதல் பகுதியில் ஏற்பட போகுதுங்க. இந்த சூரியன் புதன் எட்டாம் இடத்துல மறையிறது திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா இந்த புதன் சூரியன் எட்டாம் இடத்துல மறையும் போது எதுலையுமே ஒரு சந்தேகம் சம்பந்தப்பட்ட விஷயத்த கொஞ்சம் அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அவ்வளவு எளிதில் யாரையும் நம்பவும் மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய யோசிச்சு யோசிச்சு ஒரு முடிவெடுக்கிறதுக்குள்ள அந்த காலகட்டமே முடிஞ்சு போயிடும். சரிங்களா? அதனால வந்து எதையுமே கொஞ்சம் விரிவா கொஞ்சம் சீக்கிரமா ஒரு காரியத்துக்காக ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இரண்டாவது பகுதியில ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சூரியன் கேது சேர்க்கை இருக்கிறது சிறப்பு தான். பொதுவாக இந்த சூரியன் கேது சேர்க்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல சேர்க்கை தான். அதுவும் சிம்மத்துல ஏற்படுறது சிறப்பு தான். குறிப்பா அரசு சம்பந்தப்பட்ட வழியில அரசாங்கத்தின் மூலமாக நல்ல ஆதாயங்களை இந்த காலகட்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கத்துடைய அனுகிரகம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா அரசு சார்ந்த வேலைகள் உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும் இந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏதாவது நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம்ல நீங்க ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு கரெக்டா கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல நீங்க குறிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில நல்ல ஆதாயங்களை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தையின் மூலமாக சில உதவிகள் தற்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் தேதின்னு சொல்லப்படக்கூடியவர் மாத்தி முதல் பகுதியில் ஏழாம் இடத்துலையும் இரண்டாவது பகுதியில் எட்டாம் இடத்துலையும் மறைறதுனால கொஞ்சம் உடல் உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள் சரிங்களா? ரொம்ப வந்து ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், உழைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், அலைச்சலோட கொஞ்சம் வாழ்க்கை வந்து போற மாதிரியான ஒரு தன்மைகள் சில பேருடைய வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த அலைச்சல் ஏற்பட போகுது, இதனால வந்து அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி பத்துல உட்காந்துருக்காருங்க. ராசிக்கு ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல அமர்ந்து சனியும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பத்தாம் இடத்தை பார்த்துக்கிறது சிறப்பு கிடையாது. அப்போ வேலை செய்யற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை நீங்க கொஞ்சம் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க சரிங்களா? ரெண்டாவது, இந்த டைம்ல நீங்க அதிகமா உடல் உழைப்பை போடுற மாதிரி இருக்கும். அதிகம் அதாவது ஒரு பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் வேலை செய்யற இடத்துல ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் வேலை செய்கின்ற ஒரு தன்மையை வந்து இது வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் சரிங்களா? அப்போ உடல் உழைப்பு, பணி நேரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல ஏன் நான் இவ்வளோ நேரம் ஓடணும், ஏன் இவ்வளோ நேரம் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு வேலையை ஸ்கிப் பண்ணிட்டு இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. தயவு செய்து அதெல்லாம் பண்ணாதீங்க சரிங்களா? ஒரு ஒரு மாத காலங்கள் இப்படிதான் இருக்கும். அதன் பிறகு கண்டிப்பாக மாற்றங்களானது உங்களோட வாழ்க்கையில வரும் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல பெரும்பாலும் முக்கியமான முடிவுகள், முக்கியமான விஷயங்கள், தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெரும்பாலும் எடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதையுமே கொஞ்சம் ஆற போடுறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நான்காம் இடமான சுகஸ்தானம் இங்க அடிப்படுதுங்க சரிங்களா? நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது, ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையற்ற வீண் செலவுகள், பண விரயங்கள் சார்ந்த விஷயங்களும் இந்த மாத்தி இரண்டாவது பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், பணம் செலவு செய்யற சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. ரெண்டாவது, பிள்ளைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவனோட மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவங்க சம்பந்தப்பட்ட முடிவுகள் நீங்க எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா? இல்லைன்னா தேவையற்ற வீண் மனக்கசப்புகள் தான் வரும். அதாவது நீங்க ஒன்று நினைச்சிட்டு இருப்பீங்க, அவங்க ஒன்று நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா இங்க ஐந்தாம் அதிபதி பத்துல உட்காரும் போது நம்ம நம்ம பிள்ளைகள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீங்க ஃப்ரெண்ட்லியா அப்ரோச் பண்ணா சிறப்பா இருக்கும். ஏன்னா உங்களுடைய வே ஆஃப் திங்கிங்கும் அவங்களோட வே ஆஃப் திங்கிங்கும் வேற வேறையா இருக்கும். ஸோ இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போனா நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அப்ப முதல் பகுதி உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. என்ன இருந்தாலும் சரிங்க, ராசிநாதன் ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனாலையும் கேது ராசிக்கு பாக்கியத்துல சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா அலைச்சலோட கூடிய ஒரு வெற்றியா அந்த வெற்றியானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம் சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன் சரிங்களா? நன்றி, வணக்கம்.